ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பீன்ஸ் கேரட் பொரியல் தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸிங்க. ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு சைட் டிஷ்ஷான ஒரு காய்ங்க. எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு நான் வந்து பீன்ஸ் கேரட்டை இந்த மாதிரி வேக போட்டுக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக போட்டேங்க. இப்போ வந்து இது வெந்துருச்சுங்க. இது ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7-8 நிமிஷத்தில் வெந்துடும். காய் தொட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாயிரும். தண்ணி வந்து கரெக்டாக வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இது ஆயில் ஊற்றிக்கலாம். இது தாளிப்புக்கு நான் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போது இது எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ பொரிஞ்சு வந்துட்டுருக்குதுங்க. இது கூட நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் இது வெங்காயமும் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வதங்கட்டும். இப்போ இதை நல்லா வதங்கி வருதுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போது வந்து நம்ம வந்து காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வேக வச்சு வச்சுருக்கோங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாங்க. தண்ணி நான் வடிக்கல, கரெக்டான தண்ணியில் வேக வச்சு வச்சுருக்கேன். நான் அப்படியே போட்டுக்கிறேன். இது சுண்டி வந்தோடனே அந்த தண்ணியை சேர்த்து இதாகிக்கும், ட்ரை ஆகிக்கும். இப்போ இதை நல்லா கரண்டி விட்டு கிளறிக்குங்க. இப்போ வந்து நான் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள் தாங்க சேர்த்துருக்கேன். இதை நல்லா கரண்டி விட்டு கிளறிக்குங்க. இப்போது நம்ம வந்து தேங்காய் திருகின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. இது மசாலாலாம் பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வேக கிளறிட்டிங்கன்னா போதுங்க. கடைசியில் வந்து நம்ம தேங்காய் திருகல் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேங்காய் திருகல் சேர்த்தியாச்சுங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து ஒரு கரண்டி விட்டு கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. சூப்பரான டேஸ்டான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடிங்க.